இந்த பொம்பளைங்கிற ஜென்மம் இல்லைன்னா இந்த இன்பம்ங்கிற வார்த்தையே இருந்திருக்காது ஒரு சங்க சொல்லணுமா உங்ககிட்ட ஒரே ஒரு முறை இந்த வாழ்க்கையிலேயே தவறி இருக்கேன் அவ்வளவுதான் என்னது தவறி இருக்கியா வீட்டுல ஒரு வேலைக்கார பொண்ணு இருந்துச்சு அந்த பொண்ணோட சிநேகம் ஆயிட்டேன் அப்படி ஒரே ஒரு வாட்டி தவறி அவ்வளவுதான் நானும் வாழ்க்கையில ஒரே ஒரு முறை தவறி என் வீட்டுக்கு மூணாவது வீட்டுல ஒரு தையக்காரன் இருந்தான் அவங்க ஜாக்கெட் தைக்க கொடுத்திருந்தேன் ரொம்ப நாளும் தரமாட்டேன்னு ஏமாத்திக்கிட்டே இருந்தான் ஒரு நாள் பெரிய சண்டை போட்டேன் இன்னைக்கு ராத்திரி எட்டு மணிக்கு வாமா தர்றேன்னா அன்னைக்குன்னு ஒரு நோயாளி வந்து சேர்ந்தேன் அவன பார்த்து அனுப்பி விட்டு ராத்திரி ஒன்போது மணிக்கு போனேன் கதவ சாத்திட்டான் சீ கல்யாணா கல்யாணம் நீ கெட்ட நீ ஆம்பளை எப்படி வேணாலும் நடக்கும் நான் என்ன சொல்ல வந்தேன் எட்டு மணிக்கு வர சொன்னான் நான் ஒன்போது மணிக்கு போனேன் கதவ சாத்தி பூட்டிட்டு போயிட்டான்னு சொல்ல வந்தேன் அதுக்குள்ள என்னடா அடிதப்பா